பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்ட பாக்கியா வந்து பழனிசாமி கிட்ட வந்து சாரி சொல்கிறாங்க. சாரி சார், இன்னைக்கு உங்களுடைய பிறந்த நாள், என்னால் தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் உங்களுடைய லைஃப்பில் வருது, அது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவர் வந்து இப்படியெல்லாம் பேசுவார் நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. இதில் உங்களுடைய தப்பு எதுவுமே கிடையாது, நீங்கள் எதுக்காக நீங்கள் என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறீங்க? என்னுடைய தப்பு எதுவும் இல்லைனாலும் அவர் என்னால் தானே உங்களுடைய லைஃப்பை பற்றி உங்களை பற்றி இந்த அளவுக்கு சீப்பாக பேசுகிறாங்க, அது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானேன்னு சொல்கிறாங்க. உடனே பழனிசாமி வந்து இதுக்கு உங்களுக்கும் எந்த விதமான சம்மதமும் கிடையாது, அவர் வந்து உங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கணும், எப்படி நீங்கள் கவலைப்பட்டுட்டே இருக்கணும், எப்போ பாரு கவலைப்படணும்னு சொல்லிட்டு தான் அவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் இப்படி ஒரு இன்சிடெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு நீங்கள் வருத்தப்பட்டால் அது அவங்களுக்கு தான் ப்ளஸ் ஆகும். அவங்க என்ன தான் உங்களை வந்து என்ன பண்ணாலும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், உங்களை வந்து கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க முன்னாடி நீங்கள் சந்தோஷமாக வாழணும், சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் அவங்களுக்கு கொடுக்க போகிற நீங்கள் பதிலடியாக இருக்குமே தவிர ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தால் அவங்க தான் ஜெயிச்சாங்க, புரியுதுங்களான்னு சொல்லிட்டு பழனிசாமி பாக்கியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அப்ரோச் பண்ணி அட்வைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால் பாக்கியா எந்த அளவுக்கு நம்ம கோபியை டார்ச்சர் பண்ண போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.